இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினை நீண்ட காலமாகவே ஒரு தொடர்கதையாக உள்ளது. கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்ட பின்னர் ஆரம்பமான பிரச்சினை இப்போது சட்டவிரோத மீன்பிடி முறையினால் வேறு பரிமாணத்துக்குள் நகர்ந்துள்ளது. இந்திய மீனவர்கள் கடலடியில் வாரிச் செல்லும் பை போன்ற மிகப்பெரிய வலையான இழுவலை மடியை பயன்படுத்தி மீன்பிடிக்கின்றனர். இதனால் கடல் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதுடன் வடமாகாணத்தில் உள்ள மீனவர்களையும் நேரடியாக பாதிக்கிறது. இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடல் பகுதியில் இழுவலை மடியை பயன்படுத்தி மீன்பிடிப்பதால் இலங்கை மீனவர்களின் வலைகள் சேதமடைகின்றன. இது வடமாகாண மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிப்பதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய மீனவர்களின் நடவடிக்கையானது இரு நாட்டு மீனவர்களிடையே அவ்வப்போது முரண்பாடுகளையும் தோற்றுவிக்கின்றது. இதனால் இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தேசிய மட்டத்திலான பேச்சுவார்த்தைகளின் பின்னர் விடுவிக்கப்படுவதும் தொடர்கதையாக நீடிக்கிறது. இவ்வாறான ஒரு நிலைமையில் வடமராட்சி கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டு வரும் இந்திய மீனவர்களால் தமது வலைகள் அறுக்கப்படுகின்றது என பருத்தித்துறை மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
வலை அடித்து எப்படி காலம் அஞ்சு மணிக்கு விழா நங்கூரம் இறக்கினாங்க. அடித்து ரெண்டரை அந்த வலை, இந்த துண்டு விழ, இந்த வலை ஒன்றரை மைல் தூரம் படுத்ததுல இருந்து இறக்கி நின்றது. அவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு போயிட்டு அவன் மடி தூக்குற நேரம் வெட்டி போட்டு அள்ளி போட்டுட்டு போன வேலை தான் இவ்வளோ. அவங்க க கையால் இதால் இழுக்கிற கசப்புறையில் தானே சிந்தானே அந்த டைம் முடிய தூக்குவான், வாரதை வெட்டி போட்டு போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த துண்டு தான் எடுத்து கொண்டு நாங்கள். நேற்று மட்டும் எண்பது லிட்டர் எண்ணெய்க்கு இந்த விலையை எடுக்கிறதுக்கு எண்பது லிட்டர் எண்ணெய்க்கு மட்டும் இன்ஜின் ஓடி இருக்கு. இந்த நேற்றும் போய் தேடி அதுலேயும் ஒரு ஐம்பது லிட்டர் எண்ணெய் விலையும் இல்லை, ரெண்டு செலவு.
அண்மை நாட்களாக பருத்தித்துறை கடற்பரப்பில் எல்லை தாண்டி இந்திய மீனவர்கள் இழுவை மடி படகுகளின் மீன்பிடி அதிகரித்துள்ளதாக இந்த மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நாளாந்தம் தமது வலைகள் அறுத்தளிக்கப்பட்டு வருகிறது. இதனால் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் இழுவை படகுகளால் அறுத்தளிக்கப்படுவதுடன் வலைகள் காணாமல் போகின்றது. அத்துடன் உள்ளூரில் சட்டவிரோத மீன்பிடியான சுருக்கு வலை தொழில் நடவடிக்கையால் தமது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருவதாக இந்த மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இவ்வாறான பிரச்சனைகளை கட்டுப்படுத்த மீன்பிடி அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் தடுத்து இவ்வாறான பிரச்சனைகளை கட்டுப்படுத்த மீன்பிடி அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும், இல்லாத பட்சத்தில் தமது குடும்ப பொருளாதார நிலைமைகள் கடுமையாக பாதிக்கப்படுவதோடு நாளாந்த வாழ்வாதாரத்தை இழக்க நேரிடும் என கடற்றொழிலாளர்களின் குடும்பத்தினரும் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த சுருக்கு வலை செய்கிறதால எங்களோட சிறு தொழில்கள் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. அவை இப்போ எங்களுக்கு மீன்கள் என்றால எங்களுக்கு மீன்கள் வந்து விற்கலாம் கிடக்கு, சரியான மலிவுகள் அப்படி இதாக போகுது. சரியா அவையில வந்து எங்களுக்கு உடனடியாக அவை நிப்பாட்டணும் அவைய. மற்றது வந்து இந்த இந்திய நிலுவப்பட வந்து இப்போ ஒரு அஞ்சாறு நாளாக வந்து கரையை வந்து அடிக்கிறாங்க. இப்போ வலிகள் எல்லாம் அஞ்சாறு வலிகள் போயிட்டுது. இப்போ இன்றைக்கும் வேலை பார்க்க போன இடத்துல அவங்க வந்து அடிச்சு கொண்டு நிற்கிறாங்க. நேவிக்காரர் உயர நின்று பார்த்து கொண்டு இருக்கணும். அதை வந்து கடத்தொழில் அமைச்சர் அவையை கதைச்சு தான் இது எங்களுக்கு ஒரு உடனடியாக நிப்பாட்டி இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இதால் இப்படி செய்கிறதால நாங்கள் எங்களோட தொழில்களை இழுத்து வச்சு போட்டு நாங்கள் கரையத்தான் இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும். எங்களோட கடத்தொழில் இப்படி அழிஞ்சு போக போகுது. அதுக்கு இவை தான் உடனடியாக இந்த ஒரு ரெண்டு நாள் முறை நடவடிக்கை எடுக்கணும். அதை நான் கேட்டுக்கொள்கிறோம். கடத்தொழில் அமைச்சர் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி.